ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மேயர் வேட்பாளராக ருவைஸ் ஹனீஃபா என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது வீரகேசரி பத்திரிகையில். கொழும்பு மாநகர சபைக்கான மேயர் வேட்பாளராக ஐக்கிய மக்கள் சக்தியின் ருவாய்ஸ் ஹனீஃபா களமிறக்கப்பட உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கின்றார். கொழும்பு மாநகர பகுதியில் வசிப்பவர்களின் தொலைநோக்கு பார்வையை நிறைவேற்றக்கூடிய தலைவராக வைத்தியர் ஹனீஃபா இத்தேர்தலில் களமிறக்கப்படுவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே அது தொடர்பாக மேலும் சில விடயங்களை அவர் கூறியிருக்கின்றார். அதன் அடிப்படையில் மருத்துவ நிபுணரான ஹனீஃபா நீர்கொழும்பு, அம்பாறை மற்றும் ஸ்ரீ ஜாவதபுரவில் உள்ள மருத்துவமனைகளில் பணியாற்றியிருக்கிறார். ஆயிரக்கணக்கான நோயாளர்களின் பராமரிப்பு பங்களித்திருக்கின்றார். இலவச கல்வியை வலுப்படுத்தல் சிறப்பு கவனம் செலுத்தியிருக்கிறார். எனவே இவ்வாறு இருக்க இந்த அடிப்படையில் தான் ஹனீஃபா அவர்கள் இந்த முறை தேர்தலில் களமிறக்கப்படுவதான விடயங்கள் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம். அந்த அடிப்படையில் ஏற்கனவே இந்த தேர்தலில் இரான் விக்ரமரத்ன அவர்கள் களமிறக்கப்படலாம் என்ற ஒரு தகவல் இருந்தது. அதற்கு முன்பதாக ஏனைய பலருடைய பெயர்களும் பரிந்துரை செய்யப்பட்டன. இருந்தாலும் இறுதி நேரத்தில் இப்போது மேயர் வேட்பாளராக இவருடைய பெயர் பரிந்துரைக்கப்பட்ட ருவாய்ஸ் ஹனீஃபா அவர்கள் இம்முறை இந்த மேயர் வேட்பாளராக கொழும்பு மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக களமிறக்கப்படுவதாக நேற்று தினம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தெரிவித்த கருத்து இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய முக்கியமான செய்தியாக இருப்பதை நாங்கள் காணலாம்.
වසර විසිතුන් ලබා දෙන ආදායම් මාර්ග නිර්මාණය කරන සුපිරි සංවර්ධනයකින් බැබලෙන කොළඹ නගරයක් නිර්මාණය කිරීමේ නිර්මාතෘවරයා හැටියට අපි අද සතුටු වෙනවා. වචනේ පරිසමාප්තාර්ථයෙන්ම දූෂණය වංච.